பேர சொன்னா தன்னேன நானே, அங்கே சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னேன நானே.
ஒரு சின்ன மலை பேர சொன்னா தன்னே நானே, அங்கே சிலுக்கு தட்டா அங்கமெல்லாம் தன்னே நானே.
போடால பேர சொன்னா தன்னேன நானே, அங்கே சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னேன நானே.
ஒரு சின்ன மலை பேர சொன்னா தன்னே நானே, அங்கே சிலுக்கு தட்டா அங்கமெல்லாம் தன்னே நானே.
ஐயா காராளா வம்சமடா தன்னேன நானே, அவ கருவிலேயே வீரனடா தன்னேன நானே.
ஒரு சின்ன மலை பேர சொன்னா தன்னே நானே, அங்கே சிலுக்கு தட்டா அங்கமெல்லாம் தன்னே நானே.
ஐயா தமிழகமே ஒருபோதும் தன்னேன நானே, அங்கே ஒற்றுமையா இருந்ததில்லை தன்னேன நானே.
ஒரு சின்ன மலை பேர சொன்னா தன்னே நானே, அங்கே சிலுக்கு தட்டா அங்கமெல்லாம் தன்னே நானே.
ஐயா முதல் முதலா அதை அடைச்சவன் தன்னேன நானே, எங்க மாவீரன் சின்னமலை தன்னேன நானே.
ஒரு சின்ன மலை பேர சொன்னா தன்னே நானே, அங்கே சிலுக்கு தட்டா அங்கமெல்லாம் தன்னே நானே.
ஐயா கொஞ்சம் தமிழ் பேசுகிறார் தன்னேன நானே, எங்க கொங்கு நாட்டு சீமையிலே தன்னேன நானே.
ஒரு சின்ன மலை பேர சொன்னா தன்னே நானே, அங்கே சிலுக்கு தட்டா அங்கமெல்லாம் தன்னே நானே.
ஐயா பயமறியா சிறுத்தையடா தன்னேன நானே, அங்கே பாஞ்சானே சின்னமலை தன்னேன நானே.
ஒரு சின்ன மலை பேர சொன்னா தன்னே நானே, அங்கே சிலுக்கு தட்டா அங்கமெல்லாம் தன்னே நானே.
ஐயா பார்த்ததுமே அழுதுருச்சு தன்னேன நானே, அந்த வெள்ளக்கார ஈரக்கொலை தன்னேன நானே.
ஒரு சின்ன மலை பேர சொன்னா தன்னே நானே, அங்கே சிலுக்கு தட்டா அங்கமெல்லாம் தன்னே நானே.
ஐயா இந்த அலை ஓயவில்லை தன்னேன நானே, எங்க சிங்கம் தலை சாயும் வர தன்னேன நானே.
ஒரு சின்ன மலை பேர சொன்னா தன்னே நானே, அங்கே சிலுக்கு தட்டா அங்கமெல்லாம் தன்னே நானே.
ஐயா சங்ககிரி.